டெல்லி சட்டமன்ற தேர்தலில் தேவையான பெரும்பான்மையை விட அதிக இடங்களை வென்று பாஜக சாதனை படைத்துள்ளது. இந்த வெற்றி கட்சிக்கு எவ்வளவு முக்கியமானது? வெற்றி எவ்வாறு சாத்தியமானது? 27 ஆண்டு காத்திருப்புக்குப் பிறகு தலைநகர் டெல்லியில் பாஜக ஆட்சிக்கு வந்துள்ளது. இதன் மூலம் ஆம் ஆத்மி கட்சியின் ஆதிக்கத்தை முடிவுக்கு கொண்டு வந்துள்ளது. 2013 தேர்தலில் 31 இடங்களை வென்ற போதிலும் பெரும்பான்மை இல்லாததால் பாஜக ஆட்சி அமைக்கும் வாய்ப்பை இழந்தது. அப்போது காங்கிரசின் ஆதரவுடன் ஆட்சிக்கு வந்த அரவிந்த் கெஜ்ரிவால் 49 நாட்களுக்குள் பதவியை ராஜினாமா செய்தார். 2015ஆம் ஆண்டு நடந்த அடுத்த தேர்தலில் ஆட்சிக்கு வர முடியும் என்று நினைத்த பாஜகவுக்கு 3 இடங்கள் மட்டுமே கிடைத்தன. 2020ஆம் ஆண்டு பாஜக 8 இடங்களுடன் திருப்தி அடைய வேண்டியிருந்தது. தொடர்ந்து 3 முறை மத்தியில் ஆட்சிக்கு வந்த போதிலும் தலைநகர் டெல்லியை கைப்பற்ற முடியாதது பாஜகவுக்கு ஒரு பெரிய கௌரவ பிரச்சினையாக மாறியது. சட்டமன்ற தேர்தல்கள் மட்டுமே பாஜகவுக்கு குதிரை கொம்பு போல இருந்தன. நாடாளுமன்ற தேர்தல்களில் டெல்லி மக்களின் ஆதரவை பெற முடிந்தது. மேலும் டெல்லியில் ஆம் ஆத்மி கட்சியின் தொடர்ச்சியான வெற்றி அரவிந்த் கெஜ்ரிவாலை தேசிய தலைவராக்கியது. இதற்குச் சான்றாக டெல்லிக்குப் பிறகு பஞ்சாபிலும் ஆம் ஆத்மி கட்சி ஆட்சிக்கு வந்தது. சில அரசியல் வல்லுநர்களும் மூத்த பத்திரிகையாளர்களும் இது எதிர்காலத்தில் பாஜகவுக்கு பின்னடைவை ஏற்படுத்தக்கூடும் என்று கூறினர். ஆம் ஆத்மி கட்சி வெறும் 12 ஆண்டுகளில் தேசிய கட்சியாக மாறியதும் நாடாளுமன்றம் அமைந்துள்ள டெல்லியில் கெஜ்ரிவால் ஆதிக்கம் செலுத்தியதும் பாஜகவுக்கு பிடிக்கவில்லை. எனவே கட்சி முன்பை விட டெல்லி தேர்தல்களில் அதிக கவனம் செலுத்தியது. ஹரியானா, உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான் உள்ளிட்ட தலைநகரைச் சுற்றியுள்ள இடங்களில் ஆட்சி செய்யும் பாஜக டெல்லியை கைப்பற்றி இந்தி பேசும் மாநிலங்களில் வாக்காளர்களை தக்கவைத்து வட இந்தியாவில் ஆதிக்கம் செலுத்த விரும்பியது. எல்லாவற்றிற்கும் மேலாக டெல்லியில் கிடைத்த வெற்றி 2024 நாடாளுமன்ற தேர்தலில் பெரும்பான்மையை பெறத் தவறியதால் ஏற்பட்ட பின்னடைவை சமாளிக்கவும் வரவிருக்கும் பீகார் சட்டமன்ற தேர்தல்களை நம்பிக்கையுடன் எதிர்கொள்ளவும் பாஜகவுக்கு உதவியுள்ளது. பாஜகவின் மகத்தான வெற்றிக்கு இன்னும் பல காரணங்கள் உள்ளன. டெல்லியில் உள்ள பெரும்பாலான வாக்காளர்கள் வருமான வரி செலுத்துவோர். மத்திய அரசு சமீபத்தில் தனிநபர் வருமான வரி விலக்கு வரம்பை 12 ரூபாய் லட்சமாக உயர்த்தியது. இது பாஜகவுக்கு வருமான வரி செலுத்துவோரின் ஆதரவை அளித்துள்ளது. இதேபோல் எட்டாவது சம்பளக் குழு 2026 முதல் செயல்படுத்தப்படும் என்ற அறிவிப்பும் பாஜகவுக்கு சாதகமாக அமைந்தது. ஏனெனில் டெல்லியின் 4 லட்சம் வாக்காளர்கள் அரசு ஊழியர்கள். பெண்கள் உரிமைகள், இலவச குடிநீர் மற்றும் மின்சாரம் போன்ற வாக்குறுதிகள் பாஜகவுக்கு பெண்களின் ஆதரவை பெற்றுத் தந்துள்ளதாக அரசியல் பார்வையாளர்கள் கூறுகின்றனர். கெஜ்ரிவால் மற்றும் அதிஷிக்கு எதிராக முஸ்லிம் மக்கள் வாக்களித்து முக்கிய தலைவர்களை களமிறக்கியது பாஜக வெற்றிக்கு உதவியது. டெல்லியில் பாஜக ஆட்சியை கைப்பற்றியுள்ள நிலையில் வரலாற்று சிறப்புமிக்க வெற்றியை வழங்கியுள்ள டெல்லி மக்களுக்கு தலைவணங்குவதாக பிரதமர் நரேந்திர மோடி நன்றி தெரிவித்தார்.
டெல்லியின் அனைத்து துறை வளர்ச்சிக்கும் மக்களின் வாழ்க்கையை மேம்படுத்துவதற்கும் எந்த வாய்ப்பையும் விட்டுவிட மாட்டோம் என்று உத்தரவாதம் அளிப்பதாக கூறியுள்ளார். மேலும் வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்குவதில் டெல்லி முக்கிய பங்கு வகிப்பதை உறுதி செய்வோம் எனவும் பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார்.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது www.athibantv.com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.